ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் வரைவு விதிமுறைகளுக்கான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் மக்களிடமிருந்து வரவேற்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தடை விதிப்பது, பதிவுகளை ரத்து செய்வது, விதிமுறைகளை மீறினால் அபராதம் விதிப்பது, குறைகளுக்கு தீர்வு காண்பது ஆகியவை இந்த வரைவு விதிமுறைகளில் இடம்பெற்றுள்ளன. பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் O G rules dot consultation at meitei dot G O V dot in என்ற மின்னஞ்சல் முகவரியில் தெரிவிக்க வேண்டும் என மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதில் தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் எந்த கட்டத்திலும் பகிரங்கமாக வெளியிடப்பட மாட்டாது என அதில் உறுதியளித்துள்ளது. ராமநாதபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் உட்பட எழுநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாயில் நிறைவடைந்த திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர் ஏராளமான பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக மாற்றும் வகையில் திமுக அரசு தொய்வின்றி செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். மக்கள் நலத்திட்டங்களை தமது அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக கூறிய அவர், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான ஒன்பது புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். சிலம்பு செல்வர் மா பொ சிவஞானத்தின் நினைவு நாளான இன்று அவருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவர் மா பொ சி என கூறியுள்ளார். குடும்ப வறுமை காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியாவிட்டாலும் சொந்த முயற்சியால் தமிழ் இலக்கியத்தை கற்று தேர்ந்ததுடன் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவராக அவர் திகழ்ந்தார் என குறிப்பிட்டுள்ளார். ஏராளமான நூல்களை எழுதியுள்ள மா பொ சி தமிழ்நாட்டின் எல்லை போராட்டத்தை முன்னெடுத்தவர் என நயினார் நாகேந்திரன் புகழாரம் சூட்டியுள்ளார். உக்ரைன் போர் முடிவுக்கு வருவது ஐரோப்பிய நாடுகள் நடந்து கொள்வதை பொறுத்தே அமையும் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார். சோச்சியில் நூற்று நாற்பது நாடுகள் பிரதிநிதிகள் பங்கேற்ற சர்வதேச வால்டாய் விவாத அமைப்பில் பேசிய அவர், இந்த விஷயத்தில் ஐரோப்பிய நாடுகள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவுடன் உக்ரைன் போரில் வெற்றி பெற முடியும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் புட்டின் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து அமெரிக்கா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அந்நாட்டின் வர்த்தக பிரதிநிதி ஜெமிசன் கிரீர் கூறியுள்ளார். நியூயார்க்கில் பொருளாதார கிளப் ஒன்றில் கலந்துரையாடிய அவர் வர்த்தக பேச்சுவார்த்தை குறித்து இந்தியாவின் அணுகுமுறையை பாராட்டினார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரி குறித்து பேசிய அவர், இறையாண்மை மிக்க எந்த நாட்டின் மீதும் நிபந்தனைகளை திணிக்க அமெரிக்கா முயலவில்லை என்றும், உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் செயல்படும் அமெரிக்காவின் நிலையை இந்தியா உணர்ந்திருப்பதாகவும் அவர் கூறினார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மட்டும் எண்ணெய் வாங்கவில்லை எனவும், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் சீனாவும் இக்கொள்முதலை நிறுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நியூயார்க்கில் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுடன் நடந்த சந்திப்பிற்கு பின்னர் கிரீர் இதனை தெரிவித்துள்ளார். ட்ரோன் தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக அமெரிக்காவுடன் உக்ரைன் ஒப்பந்தம் செய்ய உள்ளது. இதற்காக உக்ரைன் நாட்டின் குழு இந்த வாரத்தில் வாஷிங்டன் செல்கிறது. அமெரிக்காவிடம் தனது நவீன ட்ரோன் தொழில்நுட்பத்தை உக்ரைன் பகிர்ந்து கொண்டுள்ளதாக உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறிப்பிடத்தக்க ட்ரோன் மாதிரிகளையும் வழங்கியதாக அது கூறியுள்ளது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுமானால் அமெரிக்கா உக்ரைன் இடையிலான பாதுகாப்பு உறவில் ஒரு மைல் கல்லாக திகழும் என கூறப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிரடியாக குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் எண்பத்தாறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு நூற்று பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையிலும் சரிவு காணப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி மூன்றாயிரம் ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று அறுபத்தோரு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.